Bharat network Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். இவரை பற்றி பேச ஆரம்பித்தாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் யாருன்னு பார்க்கலாமா? தமிழ் திரையுலகில் பிரபலமான இயக்குனர்கள் இருந்தாலும் இப்போ ரொம்ப முக்கியமான பட்டியலில் இந்த இயக்குனரும் இருக்காரு. வளர்ந்து வரும் இளம் இயக்குனர்கள் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இவரோட பேர் தான் முதல் இடத்துல இருக்கு. புரட்சிகரமான படங்களை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் புரியும்படியாக படங்கள் எடுக்கிறார் தான் இவரோட ஸ்டைலு. இவருக்குன்னு தனி ரசிகர்கள் கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே இவரோட படத்தை வந்து அதை ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. ஏன்னா இவர் எடுக்கிற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சமூகத்தில் நடக்கிற அவலங்களை பற்றி தான் முக்கியமாக பேசுவார். அதுலேயும் தன்னோட லைஃப்ல நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளை ரொம்ப தத்ரூபமாக மக்கள் மனசுல கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோ பலே கில்லாடியான டைரக்டர் தான் இவர். நான் யாரை சொல்றேன்னு இப்போவாது கெஸ் பண்ணீங்களா? அவர் வேற யாரும் இல்லைங்க, டைரக்டர் மாரி செல்வராஜ். அவரை பற்றி தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். மாரி செல்வராஜ் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் கிடையாது, கிராமத்தில் இருக்கிற மக்கள் அவங்க படுற கஷ்டங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையாக ஈஸியாக எல்லாருக்கும் புரியும்படி சொல்லுவார். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை. இவர் எடுக்கிற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களோடைய அவலங்களை எடுத்து சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது மேல் ஜாதியினர் கீழ் ஜாதிகளுக்குள்ள அவங்களுக்குள்ள நடக்கிற கௌரவ போராட்டங்களை மட்டும் மையமாக வச்சு எடுக்கிற படங்களாகவும் இருக்கும். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேற ஒவ்வொரு வாலிபனுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவன் வெளியில வரான், அவன் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரகிள்லாம் என்னென்ன அப்படிங்கிற ஒன் பை ஒன்னா அவர் தெளிவாக சொல்லியிருப்பாரு. அதுலயும் முக்கியமான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்துல நாட்டாமை படமா இருந்தாலும் சரி, தேவர் மகன் படமா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் மறுமலர், இது மாதிரி புரட்சிகரமான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேல் சமூகத்து மக்களுடைய நடவடிக்கைகள் கீழ் சமூகத்து மக்களை சீண்டும்படியாக தான் இருக்கும். அந்த வகையில் எடுக்கப்பட்ட படம் தான் பரியேறும் பெருமாள். இது வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜுக்கு முதல் படம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மாரி செல்வராஜோட ஊர் என்னன்னு பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள புளியங்குளம் என்ற கிராமத்துல 1984 மார்ச் 7ஆம் தேதி பிறந்தாரு. இவருக்கு ஒரு அக்கா, ஒரு அண்ணன், ஒரு தம்பி இருக்காங்க. இவங்க அப்பாவோட மெயினான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம். விவசாயம் சார்ந்த குடும்பமாக தான் இவங்க இருந்தாங்க. விவசாயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருந்தார் மாரி செல்வராஜ். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா ஒரு பக்கம் விவசாயம் பண்ணாலும் அவருக்கு இந்த கூத்து கட்டுறது, தெருமுனை நாடகங்கள், நடனம் இதெல்லாம் ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்ட்டு. இந்த இன்ட்ரெஸ்ட்னால தான் தன்னுடைய அப்பாவை சிறு வயதுலேருந்தே பார்த்ததுனால தான் மாரி செல்வராஜுக்கும் தானும் ஒரு நடிகனாக வரணும், ஒரு நடன இயக்குனராக வரணும், டான்ஸ்ல தானும் ஒரு சிறந்தவனாக வரணும்னு தான் ஒவ்வொரு நாளும் அவங்க ஊரில் இருக்கும் பொழுது அவங்க ஊரில் நடக்கிற திருவிழா ஆகட்டும், கோயில் விழாவாக இருக்கட்டும், ஏதாவது குடும்பங்கள்லையோ இல்லை சொந்தக்காரங்க வீட்டுங்கள் நடக்கிற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற எந்த ப்ரோக்ராமாக இருந்தாலும் மாரி செல்வராஜை தான் கூப்பிடுவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு டான்ஸ் நல்லா ஆடுவார் மாரி செல்வராஜ். அவங்க அப்பாவுக்கு இருக்க அதே இன்ட்ரெஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜுக்கும் இருந்தது. அவங்க அப்பா நல்ல நடிகராகவும் இருந்தது மட்டும் இல்லாமல் நல்ல நடனமும் ஆடுவாராம். அது சின்ன வயசுலேருந்தே அவருக்கு பார்த்து பார்த்து வந்ததுனால தானும் ஒரு நடிகன் ஆகணும், நானும் ஒரு நடன கலைஞனா ஆகணுன்ற ரொம்ப இன்ட்ரெஸ்டோட இருந்தவர் தான் மாரி செல்வராஜ். அவர் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து லா காலேஜ்ல 2005 ஜாயின் பண்றாரு. ஆனா அவரால் அந்த படிப்பை வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியல. அங்க நடந்த சில ஜாதி வாரியான பிரச்சனைனால அவரும் பாதிக்கப்பட்டாரு. அந்த பாதிப்போட படம் தான் 2018 பரியேறும் பெருமாள்ன்ற படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அதுல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா தன்னோட கிராமத்துல நடந்த ஒரு வாலிபனோடைய வாழ்க்கையை தான் அவர் தத்ரூபமா காட்டியிருப்பாரு. அதுவும் லா காலேஜ்ல படிக்கிற ஒரு பையனோட அவல நிலை என்ன, மேல்தட்டு மக்களுக்கும் கீழ்த்தட்டு மக்களுக்கும் உள்ள கௌரவ சீண்டலுக்கு உண்டாக்கப்பட்ட காட்சியா தான் இந்த படத்துல நிறைய காட்டியிருப்பாரு. அது உண்மைய சம்பவமாவே அந்த ஊர்ல நடந்தது, அந்த கிராமத்துல நடந்ததுன்னு சொல்லியிருப்பாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா பெரும் வரவேற்பை பெற்றது. எல்லா தரப்பு மக்களும் இதை பாராட்டியும் பேசியிருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாரி செல்வராஜ் படிப்பை பாதியிலே நிப்பாட்டினார் இல்லைங்களா லா காலேஜ். அதை முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி சென்னைக்கு போவோம், தனக்கான ஒரு தேடல் இருக்கு, அந்த தேடலை அச்சீவ் பண்ணணும்னு கையில வெறும் 400 ரூபாய் மட்டும் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வந்துட்டாரு. புது இடம், புது ஊரு, அங்க இருக்க மக்கள் யாருமே தெரியாது, எங்க போறது, யாரை பார்க்கறது, என்ன பண்றது ஒண்ணுமே தெரியாது. ஆனா சென்னைக்கு போனா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை கண்டிப்பா அமையும்ன்ற தைரியத்தோட மாரி செல்வராஜ் சென்னைக்கு கிளம்பி வந்திருக்காரு. வந்தாரே வாழ வைக்கிறது தானே சென்னையில உள்ளவங்களுடைய வழக்கம். அதே மாதிரிதான் மாரி செல்வராஜும் சென்னைக்கு வந்தாரு. ஆனா வந்த உடனே அவர் கேட்ட சான்ஸ் உடனே கிடைக்கலங்க. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு தான் இருந்தாரு. சாப்பிட்றதுக்கும் கஷ்டப்பட்டாரு, தங்க இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்ல தான் வேலை பார்த்திருக்காரு. அதுல கிடைச்ச கொஞ்சமான சொற்பமான வருமானத்தை வச்சுதான் அவரு தன்னுடைய பசியையும் இருக்க இடத்தையும் பார்த்துக்கிட்டாரு. ஆனா அப்ப கூட அவரோட தேடல் நிக்கல. அங்க இருந்துகிட்டே தான் ஒரு நடிகன் ஆகணும், ஒரு இயக்குனர் ஆகணும் என்ற ஆவலோட எல்லா ப்ரொடக்ஷன் கம்பெனிகளும் ஏறி ஏறி இறங்கினாரு. கிட்டத்தட்ட சாலிகிராமம், வளசரவாக்கம், கோடம்பாக்கம், வடபழனி இப்படி சினிமா சம்பந்தப்பட்ட எல்லா ஏரியாவிலும் இவர் கால் தடம் பதியாத இடமே இல்லைங்க. அப்படி பை லக்கா பாத்தீங்கன்னா இயக்குனர் ராமோட கண்கள்ல மாட்டியிருக்காரு. இயக்குனர் ராம் பாத்தீங்கன்னா கற்றது தமிழ் என்ற படத்தை வந்து ரொம்ப மும்முரமான வேலைகள்ல இருந்தாரு. அப்பதான் இவர் வந்து அவர்கிட்ட அசிஸ்டன்ட் உதவி இயக்குனரா ஜாயின் பண்றாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவர் எடுத்த எல்லா படங்களிலுமே மாரி செல்வராஜ் துணைக்கு இருந்திருக்காரு. ஆரம்ப காலத்துல இவரை பத்தி எந்த டீட்டெயிலுமே கேட்காம வெறும் மேலோட்டமா நீ வந்து எதுக்காக வந்திருக்க, சினிமால சான்ஸ் கேட்டு வந்திருக்க, நீ என் கூட இருந்து ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவருக்கு வாய்ப்பு கொடுத்ததே இயக்குனர் ராம் தான். கற்றது தமிழ் படத்தின் மூலமா இவர் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கத்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷங்கள் இயக்குனர் ராமோட இவர் துணை இயக்குனரா வேலை பார்த்திருக்காரு. டைரக்டர் ராம் எடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா தங்க மீன்கள், தரமணி, பேரன்பு இப்படிப்பட்ட நிறைய படங்கள்ல உதவி இயக்குனரா மாரி செல்வராஜ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இதுக்கிடையில தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரைட்டிங் ஒர்க்கும் தெரியும், டைரக்ஷன் ஒர்க்கும் தெரியும், டான்ஸும் தெரியுங்கிறத இயக்குனர் ராம் கண்டுபிடிச்சிருக்காரு. இவருக்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு டைரக்டர் ராம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த கதாசிரியர் மட்டும் கிடையாது, நல்ல எழுத்தாளரும் கூட. அவருடைய திறமையான எழுத்துக்களின் மூலம் 2 புத்தகங்கள் வெளியிட்டாரு. அது என்னன்னு தெரியுமா?
தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள், மறக்கவே நினைக்கிறேன், இப்படி ரெண்டு புத்தகங்கள் அவரோட சொந்த கற்பனையால சில நிஜ வாழ்க்கையோட இணைச்சி எழுதி வெளியிட்டாரு அந்த புக்கு. அந்த புக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டது எல்லார்கிட்டையும். ஏன்னா தன்னோட உணர்வுகளை வெளிக்காட்டி எழுதப்பட்ட புத்தகம் தான் அந்த இரண்டு புத்தகங்களும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிய ராஜாக்கள் என்ற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாரு. அந்த கதை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கர்ணன் படத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அவர் எடுத்த இரண்டாவது படம் தான் கர்ணன் படம். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அவர் எழுதின எல்லா ஸ்கிரிப்டுமே ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கும். அந்த படத்துல கூட பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிச்சிருப்பாரு. அது ரொம்ப சிறந்த ஆக்டிங் கொடுத்திருப்பாரு தனுஷ். அதுவுமே கூட பார்த்தீங்கன்னா கிராமத்தை பேஸ் பண்ணி எடுத்த படமா தான் இருக்கும். அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. கர்ணன் படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை பாராட்டினாங்க, ரொம்பவும் வரவேற்றாங்க. அந்த படத்தோட டைரக்ஷன் காட்சிகளை கூட பார்த்தீங்கன்னா இவர் தான் முன் நின்று டான்ஸ்ல ரொம்ப அழகா ஆடியிருப்பாரு மாரி செல்வராஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமன்னன் என்ற படத்தை எடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு இருக்க வாழை படம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் தான் இவரோட முதல் படம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலம் ப்ரொடக்ஷன், அதாவது ப ரஞ்சித் இருக்காருல்ல, இயக்குனர் ப ரஞ்சித்தோட ப்ரொடக்ஷன் தாங்க அது. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சிறந்த இயக்குனருக்கான விருதையும் மாரி செல்வருக்கு வாங்கி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் சிறந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கான முதல் விருது நீலம் ப்ரொடக்ஷனுக்கு வாங்கி கொடுத்துருக்கு இந்த பரியேறும் பெருமாள். அதுல இருந்து தான் ப ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் சிறந்த நண்பர்களாக இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல இயக்குனர் ராம் என்ன சொல்லியிருப்பாரு தெரியுமா? மாரி செல்வத்துக்கு பரியேறும் பெருமாள்ன்ற படம் வந்து முதல் படம் கிடையாது, அவனோட முதல் கோபம், அவனோட உணர்ச்சிகளையும் கோபங்களையும் தன்னோட தாக்கத்தையும் ஏக்கத்தையும் ரொம்ப வெளிப்படையா தத்ரூபமா சொல்லியிருப்பாரு. இதுதான் அவரோட வெற்றி படிக்கட்டுன்னு ரொம்ப பெருமையா பேசியிருப்பாரு. இப்ப வாழை என்ற படமும் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா திரையரங்குல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. எல்லா மக்களும் இந்த படத்தை பார்த்துட்டு உணர்ச்சி பூர்வமா ரொம்ப கண்ணீர், ஒரு பக்கம் கண்ணீர் வடித்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப ரியாலிட்டிக்கா இருக்கு, எங்களுடைய கிராமத்துலதான் இந்த மாதிரி தான் நடக்கும், இந்த மாதிரி தான் எல்லாரும் நடந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தன்னோட பாராட்டுகளை குவிச்சுக்கிட்டே வராங்க. மாரி செல்வராஜ் இன்னும் அடுத்து என்னென்ன படம்லாம் எடுக்க போறாரு, யாரை வச்சு எடுக்க போறாரு, இன்னும் என்ன மாதிரி உண்மை சம்பவங்களை வெளியில காட்ட போறாருன்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரைத்துறையில இருக்க மூத்த நடிகர்கள், இயக்குனர்கள் எல்லாருமே மாரி செல்வராஜை கூப்பிட்டு ரொம்ப அழகா பாராட்டி இருக்காங்க. பாராட்டு மட்டும் இல்லாம நீ ரொம்ப நல்லா எடுத்திருக்க, எல்லாமே நிஜ வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல்ல இருக்க எல்லா மக்களுக்குமே ஈஸியா போய் ரீச் ஆகுற அளவுக்கு எடுத்திருக்கன்னு பாராட்டியிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா டைரக்டர் பாலா உணர்ச்சி பொங்க அந்த வார்த்தைகள் எதுவுமே வெளியில சொல்லாம, சொல்லக்கூட முடியாம அவருடைய கைகளை பிடிச்சு ரொம்ப அழகா பாராட்டியிருப்பாரு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நீ ரொம்ப நல்லா எடுத்திருக்க, இந்த படம் பார்க்கவே ரொம்ப நல்லா இயல்பா தத்ரூபமா இந்த படத்தை நீ எடுத்திருக்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கூடிய விரைவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படங்கள்லயே பார்த்தீங்கன்னா வாழை என்ற படத்துல டாப்ல இருக்குங்க.
ஏன்னா அதில் ரெண்டு சிறுவர்களை வச்சு அவங்க கிராமத்தில் நடந்த கதையை தான் இவர் அழகாக சொல்லியிருப்பாரு. இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட வாழ்க்கையில சின்ன வயசுல நடந்த ஒரு கதையை தான், இந்த சம்பவத்தை தான் நான் இப்படி எடுத்திருக்கேன்னு அழகா சொல்லியிருப்பாரு. அவரோட திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. ஒரு படம் கொடுத்தாலும் தரமான படமா கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப திறமையான ஆள் தான் மாரி செல்வராஜ். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரி படங்கள்லாம் எடுப்பாரு, இவர் எடுக்கிற படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுமான்னு எல்லாருமே எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க மட்டும் இல்லைங்க, நீங்களும் அவரோட அடுத்த படத்துக்கான அறிவிப்பு எப்போ வரும் தான் காத்துக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் நிறைய படங்கள் அவர் எடுக்கணும், நிறைய விருதுகள் வாங்கணும், சிறந்த டைரக்டருக்கான அவார்டு தொடர்ந்து மாரி செல்வராஜ் வாங்கணும்னு தாங்க எல்லாரோடைய வாழ்த்துக்களாகவும் இருக்கு. இந்த நாட்களுக்கான இந்த தகவலோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.